ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஒரு விசேஷமான பதிகம். இது பன்னிரு நாம பாடல். பெருமானுடைய 12 திருநாமங்களையும் சொல்லி அழைக்கிறாள். எதற்காக? காது குத்துவதற்காக. காது குத்தி குழையிட யசோதை கண்ணனை அழைக்கிறாள். பன்னிரு நாம. இன்னொரு விசேஷம், இது ஒரு அந்தாதி. இது பெரியாழ்வார் அந்தாதி எழுதி அந்தாதியாக எழுதின ஒரு பதிகம் இது. உங்களுக்கு புரியும். முதல் பாசுரம் இப்படி இருக்குது. போய்ப்பாடுடையனின் தந்தையும் தாழ்த்தான் பொருதிரல் கஞ்சன் கடியன் காப்பாருமில்லை கடல் வண்ணா உன்னை தனியே போய் எங்கும் திரிதி பேய்ப்பால் முலையுண்ட பித்தனே கேசவ நம்பி உன்னை காதுகுத்த ஆய்ப்பாலர் பெண்டுகள் எல்லாரும் வந்தார் அடைக்கலம் திருத்தி நான் வைத்தேன். போய்ப்பாடுடையனின் தந்தையும் தாழ்த்தான் பொருதிரல் கஞ்சன் கடியன் காப்பாருமில்லை கடல் வண்ணா உன்னை தனியே போய் எங்கும் திரிதி பேய்ப்பால் முலையுண்ட பித்தனே கேசவ நம்பி உன்னை காதுகுத்த ஆய்ப்பாலர் பெண்டுகள் எல்லாரும் வந்தார் அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன். அடைக்காய் திருத்தி நாய் வைத்தேன்னா வெற்றிலை பாக்கெல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கேன். உனக்கு காது குத்துவதற்காக ஆய்ப்பாளர்கள் பெண்டுகள் எல்லோரையும் அழைத்திருக்கிறேன். அவர்கள்லாம் வந்து சேர்ந்துட்டா, நீ காது குத்து கொள்வதற்காக வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருக்குது பாசுரம். கேசவ நம்பி என்கிற முதல் திருநாமத்தை இங்கே சொல்கிறார் பெரியாழ்வார். அர்த்தம் பார்க்கலாம். போய்ப்பாடுடையனின் தந்தையும் தாழ்த்தான். பாடுடைய பெரிய காரியங்களை செய்கின்ற பெருமைகளை உடைய நின் தந்தை, உன்னுடைய தந்தையான நந்தகோபன் போய் எங்கேயோ வெளியில் காரியமாக போனார். அவர் இன்னும் தாழ்த்தான் வரவில்லை. அர்த்தம் புரிஞ்சது உங்களுக்கு? பெருமை உடைய நந்தகோபன் எங்கேயோ வெளில போயிருக்கார். அவர் தாழ்த்தான்னா காலம் தாழ்த்துகிறார், இன்னும் வரவில்லை. பொருதிரல் கஞ்சன் கொடியன். பொருதிரல் உன்னோடு சண்டை போடுவதற்காகவே தயாராகி கொண்டிருக்கிற நல்ல திறமையை உடைய கஞ்சன் கொடியவன், அவன் கடியன், என்ன வேணால் பண்ணுவான். கடல் வண்ணா கடல் போன்ற நிறத்தை உடையவனே உன்னை காப்பாரும் இல்லை. உன்னை காப்பதற்கு நம்மக்கிட்ட வேறு யாரும் இல்லை. ஏன்னா வெளில போன அப்பா இன்னும் வரல. கஞ்சன் கொடியன்.
உன்னை காக்கிறதுக்கு இங்கே யாரும் இல்லை. ஆனால் நீயோ தனியே போய் எங்கும் திரிதி, யாருடைய துணையும் இல்லாமல் நீ தனியாகவே பல இடத்துக்கும் போய் திரிகிறாய். இதான் இதுவரையிலும் அர்த்தம். புரிஞ்சுதா? பேய்ப்பால் முலையுண்ட பித்தனே, பூதனையினுடைய முளைப்பாலை உட்கொண்ட மதிமயக்கம் உள்ளவனே. பித்தனேன்னு எழுதியிருக்கார், மதிமயக்கம் உடையவனே. கேசவ நம்பி, கேசவனே நம்பின்னு அர்த்தம் நல்ல குணங்கள் நிறைந்த ஆசாமின்னு அர்த்தம். நல்ல குணங்களை பரிபூர்ணமாக உடையவன் தான் நம்பி. கேசவ நம்பி உன்னை காது குத்த, உனக்கு காது குத்துவதற்காக. புரிஞ்ச அர்த்தமாகுது உங்களுக்கு? ஆய்ப்பாலர் பெண்டுகள் எல்லாரும் வந்தா, நான் அழைக்க ஆய்ப்பாளர், ஆய்ப்பாளர்னா ஆயர்பாடியில் உள்ள பெண்டுகள் எல்லாரும் வந்திருக்கிறார். அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன். அவர்களுக்கு சம்பாவனை செய்வதற்காக வெற்றிலை பாக்குகளை எல்லாம் ஆராய்ந்து வைத்திருக்கிறேன். அதுதான் அர்த்தம், ஒன்றும் இல்லை. திருத்தின்னா செலக்ட் பண்ணி நல்ல நல்ல வெற்றிலை நல்ல பாக்கு அவளுக்கு கொடுக்க வேண்டிய ஏதோ இந்த காலமாக இருந்தால் ரவிக்க துண்டு அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அதான் திருத்தி நான் வைத்தேன் நீ வாராய். ஒன்றும் இல்லை, பேசுகிற மாதிரி தான் இருக்குது. பாசுரத்தில் ஒன்றும் கடினமான வார்த்தைகளும் கிடையாது. சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். போய்ப்பாடுடையனின் தந்தையும் தாழ்த்தான் பொருதிரல் கஞ்சன் கடியன் காப்பாருமில்லை கடல் வண்ணா உன்னை தனியே போய் எங்கும் திரிதி பேய்ப்பால் முலை உண்ட பித்தனே கேசவ நம்பி உன்னை காதுகுத்த ஆய்ப்பாலர் பெண்டுகள் எல்லாரும் வந்தார் அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.